கரூரில் கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆயிரத்தி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கினார். கரூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் நடத்தப்பட்ட கலைத்திருவிழாவில் அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் முப்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். வட்டார பரிசுகள் அளவில் ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் பங்கேற்றதில் மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். மாவட்ட அளவில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மாணவர்கள் பங்கேற்றதில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். இதில் நாற்பத்தி மூன்று மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளிடம் கலைத்திறனை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த ஆண்டு சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் என்ற தலைப்பிலும், இந்த ஆண்டு சுழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற மைய கருத்தில் நடத்தப்பட்ட கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆயிரத்தி ஒன்பது மாணவ மாணவியர்களுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அனைத்து மாணவ மாணவியர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார்.